வேட்புமனுவை வாபஸ் பெற்றார் tiruppur நாடாளுமன்ற தொகுதி பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி வேட்பாளர் சந்திரசேகர். tiruppur நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீதா லட்சுமி என்பவர் அறிவிக்கப்பட்டு அவரும் தற்சமயம் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் வழங்கப்படாத சூழலில் மைக் சின்னம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டது. கரும்பு விவசாயி சின்னம் மூலம் கடந்த தேர்தல்களில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியினருக்கு இது பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இந்நிலையில் மற்றொரு கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியான பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டதால் குழப்பத்தை ஏற்படுத்தும் என பரவலாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருப்பூரில் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்த சந்திரசேகர் என்ற வேட்பாளர் இன்று தனது வேட்புமனுவை வாபஸ் பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் வாக்கை பிரிக்க விரும்பவில்லை எனவும் தனது கட்சியின் மீது உள்ள அதிருப்தியின் காரணமாகவும் இம்முடிவை எடுத்துள்ளதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதன் மூலம் வாக்குப்பதிவின் போது கரும்பு விவசாயி சின்னம் இடம்பெறாத சூழல் உள்ளது. இதனால் மைக் சின்னத்தை மேலும் கொண்டு சேர்க்கும் பணியில் நாம் தமிழர் கட்சியினர் இறங்கியுள்ளனர்.
ஐயா, என்னுடைய பேர் சந்திரசேகர், எஸ் சந்திரசேகர், பவானி தொகுதிங்க. tiruppur பாராளுமன்றத்துக்கு போட்டியிடுறதுக்கு வேட்புமனு தாக்கல் செஞ்சுருந்தேன். இப்போ வந்து நான் மனு வாபஸ் பெற்றுக்கிறேன். கரும்பு சின்னத்தில் வந்து நிற்கிறக்காக நான் போட்டியிட்டேன். இப்போ வந்து தலைமை வந்து இதுவரை என்னோடய தொடர்பு எதுவும் இல்லை. அதனால் வந்து நான் வந்து மறுபடியும் மீண்டும் வந்து மனு வாபஸ் பெற்றுலாம் இருக்கிறேன். அது போக சீமான் கட்சிக்காரர் வந்து நிறையா பேர் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன கட்சியில் நல்லா உழைக்கிறாங்க, அவங்க சின்னத்தை வாங்கி நாம் வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது. என்ன பொதுமக்கள் பப்ளிக்கில் வந்து எல்லாமே சொந்தக்கார நண்பர், அவங்க எல்லாமே வந்து நல்லா உழைப்பாளிங்க. பவானி தொகுதி பூரா நல்லா வேலை செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அந்த உழைப்பு கெடுக்கக்கூடாது. அந்த கட்சி சின்னத்துக்கு நான் போட்டியிட விரும்பலை. அதனால் வந்து மனு இன்னைக்கு வாபஸ் பெற்றுக்கொண்டேன்.